ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. Day 29th Bigg பாஸோட எபிசோடோட செகண்ட் ப்ரோமோ தாங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. வந்துட்டாங்களே, ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்ற மாதிரி இருக்குங்க. திவ்யா வந்துட்டு கேப்டன் ஆனதுனால அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு வழக்கம் போல் அகெயின்ஸ்ட் பண்ணோம் இல்லைங்களா, அவங்கள டம்மி பண்ணுன்றதுக்காக பழைய கண்டெஸ்டண்ட்டில் வந்துட்டு வியானா இறங்கியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு எங்களால் கை கட்டிட்டெல்லாம் இருக்க முடியாது திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, திவ்யா உடனே வந்துட்டு ஹலோ, நீங்கள் சொல்கிறதும் கேட்டுட்டு என்னால் கை கட்டிட்டு இப்படி வாய் மேலே கை வச்சுக்கிட்டெல்லாம் உட்கார முடியாது, புரியுதா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்ல, மாறி மாறி இப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது ரொம்ப இதுவாக இருக்குது, நீங்கள் ஹெல்த்தி கான்வர்சேஷன் தானே வச்சுக்கலான்னு சொன்னீங்க அப்படின்ட்டு பாரு ஒரு பக்கம் சொல்ல, திவாகர் வந்துட்டு நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரூடாக ஆஷா சொல்கிறோமோடம்மா அப்படின்ற மாதிரி ஒரே டைலாக் அடிக்கிறாரு. உடனே அதை கேட்டு திவ்யா வந்துட்டு, என்ன எனக்கு புரியல, இப்போ என்ன தான் பண்ணணும்னு சொல்கிறீங்க நீங்கள், நான் தானே கேப்டனு, நான் சொல்கிறத நீங்கள் கேட்டு தான் ஆகணும், கேட்டால் கேளுங்க, கேட்க கட்டி போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தௌலத்தாவே வந்துட்டு திவ்யா சொல்கிறாங்க. இப்படியே இருங்க திவ்யா, இப்படி இருந்தால் தான் இவங்க கிட்ட பொழைக்க முடியல, கொஞ்சம் வந்துட்டு வளைஞ்சு குத்துட்டா கூட இவங்க நம்மளை வச்சு செஞ்சிடுவாங்கடா அந்த மாதிரி இருக்குது. இவங்களுக்கு என்ன பிரச்சனை, புதுசாக வந்தவங்க எங்கேருந்து ஸ்கோர் பண்ணிட போகிறாங்களோன்ட்டு பழைய ஆளுங்களுக்கு பிரச்சனை. எல்லாம் குரூப் கேங்காக தானே இருந்தீங்க, யார் யாரெல்லாம் இங்கே குரூப்பாக கேங்காக உட்காந்துட்டு ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும் அப்படின்ட்டு பாரு திவ்யா வந்துட்டு செம்ம போடு போட்டுடுறாங்க. எல்லாரையும் இந்த மாதிரி வச்சு செய்யணும்னு தான் தோணுது. என்ன பண்ண போகிறாங்க புதுசாக வந்த கண்டஸ்டன்ட்டுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி பழைய கண்டஸ்டன்ட் இந்த வீக் வீட்டுக்குள்ளே வரப்போகிறாங்க. அதுலேயும் மெயினாக நம்ம வனிதாக்கா வரப்போகிறதா வந்துட்டு பேசிக்கிறாங்க. பார்க்கலாம். வனிதாக்கா, விஜய் நந்தினி, ஆதிரை இவங்க எல்லாம் வந்துட்டு வரப்போகிறதா சொல்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். வந்து இவங்களெல்லாம் வச்சு செய்யணும் அந்த வனிதாக்கா அப்படின்ற மாதிரி தாங்க தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.